Helicopter pad Amarnath Kedarnath Kedarnath helicopter pad. எப்படி ஹெலிகாப்டர் வந்து இறங்குது பாருங்க. அப்படியே அங்கேன்னு அங்கே குதிர்த்த ஸ்ட்ரைட்டாங்க. சிம்மி சாதாரணமாக தான் நடந்து தார. கேதார்நாத் மலை, இந்த மலைக்கு பின்னாடி தான் கோயில் இருக்குது. அந்த பனிமலையாட்டம் தெரியுது பாருங்க. அங்கே அங்கே தான் நாங்கள் போகணும். யாத்திரிகர்லாம் இறங்குறாங்க. இந்த ஹெலிகாப்டரில் தான் இப்போ நாங்களும் போக போகிறோம். போய் கேதார்நாத்தை தரிசனம் பண்ண போகிறோம். சுவாமி ஹர ஹர மகாதேவ். ஹெலிகாப்டர் பனிமலை ஐஸ் மலையாட்டம் எப்படி அப்படியே கேதார்நாத் அப்படியே ஹெலிகாப்டர் போகுது. அப்படியே இறங்கி இறக்கிட்டு உடனே அப்படியே பறந்து போகுது. கேதார்நாத் டெம்பிளுக்கு போகுது.